நண்பா, இனியம்மா காலை வணக்கம். இப்போ புறாவெல்லாம் நம்ம திறந்து விட்ருக்கோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து இந்த இப்போ வந்து சாயந்தரம் மட்டும் இப்போ காலைல திறந்து விட்ருக்கோம், சரிங்களா? இப்போ புறாக்கெல்லாம் தண்ணி வச்சுருவோம். நீங்கள் வீடியோவில் பார்த்தா தெரியும், தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க. ஸோ புறாக்கு தண்ணி புறாக்கெல்லாம் தண்ணி வச்சாச்சு. எல்லா புறா மேய்ஞ்சிருச்சு. என்னென்னா இப்போ மே நிற்கிற எல்லா புறா மேய்ஞ்சிக்கிட்டு அதாவது கூண்டில் போய் உட்காந்துருக்கு. ஸோ வாங்க, நம்மள்ட்ட என்னென்ன புறா இருக்குன்னு காமிக்கிறேன். புதுசாக ரெண்டு மூணு பிரீட்ஸ் வந்திருக்கு, அதையும் நான் காமிக்கிறேன். நேற்று கூட ஒருத்தர் வீடியோவில் கேட்டிருந்தாரு, புறாக்கள் வீடியோ கிளியராக இல்லை ப்ரோ, கிளியராக போட்டுவிடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஸோ அவருக்காண்டி நான் வந்து கிளியராக போட்டு விட்ருக்கேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நான் யூடியூப் சேனலுக்காண்டி நம்ம வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்ம யூடியூப் சேனல் நம்ம நம்ம சேனல் தான் அது. ஸோ நம்ம யூடியூப் சேனலுக்காண்டியே புறாலாம் வாங்கி வளர்க்குறேன், சரியா? விற்கிறோமோ இல்லையோ, சரியா, விற்கிறோமோ இல்லையோ, நம்ம யூடியூப் சேனலுக்காண்டியே புறாக்கள்லாம் அது கிராஸு, ஹைப்ரிடு, ரேர் ப்ரீடு, கொண்ட சட்டு, சாதா சட்டு, கலரு, இப்படி யூடியூப் சேனலுக்காண்டியே பார்த்து பார்த்து நான் வாங்கினது. ஸோ அது ஒரு வெரைட்டிஸை நான் காமிக்க போகிறேன். என்னோடய வெரைட்டிஸ் இருக்குன்னு. இது வந்து கொண்ட, இதுவும் ஒரு பயல்ட்ட வாங்கினது. ஸோ மேலே ரெண்டு நிற்கிது பார்த்தீங்களா, அது ரெண்டும் ஒரு ஜோடி. அதே பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மருந்து நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன், திருவாரூர் திருவாரூரில் ஒரு பையன்ட்ட வாங்கினது. ஸோ எல்லாமே செலெக்ஷன் பண்ணி நம்ம வச்சிருக்கு. இது வந்து ஹோமர், இதுவும் ஒரு பையன்ட்ட தான் வாங்கினது. ஸோ இது ஒரு கொண்டை, ஃபேமஸான கொண்டை பார்த்துருப்பீங்க, இதுவும் ஒரு பையன்ட்ட தான். இது வந்து சாட்டின்னு ரேர் பீரியடு, ரெக்கையில் மட்டும் பச்சை கலரில் இருக்கும், அதுவும் ஒரு பையன்ட்ட வாங்கினது. ஸோ இது வந்து சாதாலே கலராக இருக்கும், இதுவும் ஒரு பையன்ட்ட வாங்கினது, சரியா? இது வந்து இங்கே பொரிச்சது, இது யார்கிட்டயும் வாங்கலை, நம்மளே சந்தன கலர் இங்கே பொரிச்சது. ஸோ யூடியூப்காண்டியே நான் வாங்கினது. இது வந்து சாட்டின்னு, இதுவும் ஒருத்தவங்கள்ட்ட ஃப்ரெண்டுக்கிட்ட தான் வாங்கினது. ஸோ எல்லாமே சேனல் யூடியூப் சேனலுக்காண்டியே நான் வாங்கினேன், விற்கிறதுக்கு வாங்கினேன். இப்போ நான் ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டிருந்தாரு, ப்ரோ இந்த புறாக்களை வந்து நல்லா கிளியராக எடுத்து போடுங்கண்ணே. ஸோ இதை தான் இது பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியனுக்கும் கன்னியாஸ்திரி கிராஸுக்கும் செட் ஆனது. அதாவது ஆஸ்திரேலியனுக்கும் கன்னியாஸ்திரி இருக்குல்ல, அதுக்கும் கிராஸ் ஆகி பொரிச்சது. நல்ல சிக்கு நல்லா கொண்டு வந்திருக்கு, நல்லா ஹெவி சைஸாக இருக்குது, வெயிட்டாகவும் இருக்குது. சிக்கு தான் இன்னும் வளரும், சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் இது இதுவும் அதோட பேர் தான், இதுவும் அதோட பேர் தான். ஆஸ்திரேலியனுக்கும் கன்னியாஸ்திரிக்கும் கிராஸ் ஆனது. சிக்கு நல்ல கலரில் வந்திருக்கு. ரெண்டுமே மேல் ஃபீமேல்னு நினைக்கிறேன். ஸோ ஒரே பேரண்ட் தான். ஸோ இது சிக்கு தான், ஆனால் சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குது. இது என்ன கலரில் வரும்னு பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இது நம்மக்கிட்ட இருந்தது. இது இங்கே இப்போ ஃப்ரெண்டுக்கிட்ட அவன் யூடியூப்காண்டியே வாங்கினது, சரியா? யூடியூப் சேனலுக்காண்டியே வாங்கினது, வேற ஒன்றும் இல்லை. இது சிக்கு பொரிச்சது, நேற்று போட்டிருப்பேன். ஸோ பாக்கியெல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள். நிறைய பேர் கேட்குறாங்க சாட்டின் சிக்கு, உங்களுக்கு சாட்டின் சிக்கு வந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன். அது நிறைய பேர் கேட்குறது வந்து எட்டி இருக்கு. நம்ம தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட், சரியா? டிரான்ஸ்போர்ட்லாம் கிடையாது நம்மளுக்கு. டிரான்ஸ்போர்ட் இல்லாதனால ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, அவங்களுக்கு வந்து கொடுக்க முடியாத ஒரு சூழல், வந்து தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே நான் வந்து யூடியூப்காண்டியே வாங்கினது, வளர்க்குறதுக்காண்டி வாங்கினேன், ஒரு ஆஃபீஸ்க்காண்டி வாங்கினேன், யூடியூப்காண்டி, முக்கியமாக யூடியூப்காண்டி வாங்கினது, யூடியூப் சேனலுக்காண்டி. ஸோ இதெல்லாம் ஹோம் ஒர்க் பாருங்கள், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஹோம் ஒர்க் கரெக்டாக அதோட பேர், அதோட பே இது வந்து இதோட பேர் இருந்தா நிற்கிது பாருங்கள். இது வந்து மேலு, ஓகேவா? இது வந்து இது வந்து ஃபீமேலு. ஜோடி போட்டாச்சு, ஜோடி சேர்ந்துருச்சு. நேற்று கூட ஜோடி போட்டிருந்தோம், ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இது வந்து மேலு, சரியா? அதோட ஃபீமேல் இருந்தால் நிற்கிது பாருங்கள்.
ஜோடி போட்டாச்சு, ஜோடி சேர்ந்து நிற்கிது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இவ்வளோ தான் நம்மக்கிட்ட புறா இருக்குது. ஒவ்வொரு கலெக்ஷன் பண்ணி வாங்க, ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துலேருந்து வாங்குறது, ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்து வாங்கினது செலெக்ஷன் பண்ணி வளர்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ சிக்ஸ் வைக்கல, சிக்ஸ் வச்சா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். அது மாதிரி சாட்டின் சிக் வைக்கல, இந்த சாதா கொண்ட சிக் வந்தால் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நம்ம வீடியோ சேனலாக பார்த்துக்கிட்டே இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you so much.